நாய்க்காக நடு ரோட்டில் நின்று இறங்கி போராடி அந்த நாயை காப்பாற்றணும்னு பயங்கரமாக வந்து கோஷமெல்லாம் போட்டாங்க இல்லையா? அப்படி கோஷம் போட்டவங்களுக்கு கோர்ட் ஒரு கொக்கியை போட்டிருக்கு. நீ போராடு, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் போராடுறதுக்கு முன்னாடி ஒரிஜினலாகவே உனக்கு இது மேலெல்லாம் அக்கறை இருக்கா? இல்லைப்பா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, சும்மா ஒரு இதுக்காக, அதாவது எல்லோரும் போராடுறாங்க, நாமளும் போராடணும், நம்மளும் போராடினாத்தான் நம்மளாம் வந்து எலைட்டு அப்படின்னு வந்து அவங்களே ஃபீல் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கல. அதனால் யார் யாரெல்லாம் ஒரிஜினல் போராட்டக்காரர்கள், உண்மையிலே நாய் மேலே வந்து ஒரிஜினல் காதல் இருக்கிறவங்க, இந்த தெருநாய் மேலெல்லாம் பயங்கர பிரியமாக இருக்கிறவங்க அப்படின்றதுக்காக கோர்ட் என்ன பண்ணியிருக்கு, நீ இதை செய்ய, எவன்லாம் வந்து இதை செய்கிறானோ அவன்லாம் வந்து தாராளமாக இறங்கி நின்று பயங்கரமாக போராடலாம், அவங்கள நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றது சுப்ரீம் கோர்ட். என்னென்னா 25,000 ரூபாயிலேருந்து ஒரு 2 லட்ச ரூபா, அது உங்கள் பிரியம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம், உங்களை லிமிட்டெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 ரூபா. என்ன பண்ணுங்க, இந்த ஷெல்டருக்கு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம், ஷெல்டருக்கு நீங்கள் போகிறதுக்காக உங்கள் டொனேஷனாக எவன்லாம் வந்து போராடுறீங்களோ அவன்லாம் பணத்தை கட்டிவிட்டு ரசீதை கையில் வச்சுக்கோங்க. அப்படி ரசீதை கையில் வச்சுருக்கவன் தாராளமாக போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கொடுத்தது. என்ன பண்ணி, இது கட்டாயம் கிடையாது. அதாவது எவன்லாம் இறங்கி போராடினானோ அவன்லாம் அவசியம் காசை கட்டணுன்றதெல்லாம் கிடையாது. எவனுக்கெல்லாம் உண்மையிலேயே கரிசனம் இருக்கோ அவன்லாம் காசை கட்டு. உடனே இதை எப்படி திருப்பி விட்டாங்க, சார் என்ன சார் இப்போ காசு இருக்கிறவன் மட்டும்தான் போராடணுமா, அப்போ காசு இல்லாதவங்கெல்லாம் போராடவே கூடாதா, அவங்க வாயவே திறக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி அப்படி டைவர்ட் பண்ணிவிட்டாங்க. அந்த போராட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா காசுக்கு வழி இல்லாதவங்க மாதிரியா இருக்குது, இல்லை சோத்துக்கு திங்கி அடிக்கிறவங்க மாதிரி இருக்கா? யோசி. இல்லை இப்போ இந்த தூய்மை பணியாளருக்காக போராடுறப்ப கோர்ட்டு இப்படி ஒரு விஷயம், எவன்லாம் தூய்மை பணியாளருக்காக போராடுறானோ அவன்லாம் 25,000 ரூபா காசை கட்டணும்னா கஷ்டம். இப்போ இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் ஒன்று நடந்துச்சு இல்லையா, அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தை எவன்லாம் இறங்கி போராட, இது வரைக்கும் எங்கேயாச்சும் இது கோர்ட்டு இப்படி சொல்லியிருக்கா, காசை கட்டிட்டு பே பண்ணிவிட்டு நீ போராட்டத்தை கண்டினியூ பண்ணிட்டு? நல்ல அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் அவன் சொந்த நாய்க்காக மாதம் குறைஞ்சது 25,000 செலவழிப்பான். ஒவ்வொருத்தன்ட்டையும் காசு இருக்குது. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, சரி அதான் இவங்க எல்லாத்துட்டையும் கவர்மெண்ட் அப்படியே பிடிச்சி தள்ளி விடுறது, நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும். அதாவது கவர்மெண்ட்டு இதை பிடிச்சி ஷெல்டர்லேயும் போடக்கூடாது, கவர்மெண்ட்டு இதை வந்து கண்ட்ரோல், நாய் சார் நாயை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பட்ஜெட்டுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா? ரயில்வே பட்ஜெட்டை விட ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் கோர்ட் என்ன பண்ணியிருக்கு, இவங்கெல்லாம் போராட்டம் எவன்லாம் பண்ணுறானோ அதெல்லாம் வந்து செய்யட்டும்.
கோர்ட்டு கேட்டதில் இல்லை கோர்ட்டு சொன்னதில் என்ன தப்பு? இவங்களால இல்லை, உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குல்ல, அதை உசுரை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களா, வாயில்லா ஜீவனுக்காக போராடணும்னு நினைக்கிறீங்களா? உன்கிட்ட இல்லாதது உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துவிட்டு நீ போராடுன்னு சொல்லலை. அதுக்கு மினிமலாக ஒரு விஷயம் தேவைப்படுது. அதாவது இவங்க அந்த கேரண்டிம்பாங்கல்ல, உண்மையிலே இவங்களால் கொடுக்க முடியாமலாம் கிடையாது. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு காசுமே கிடையாது. ஈவன் 2 லட்ச ரூபாயோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை அவங்க கொடுத்து விட்டு போராடினாங்கன்னா உண்மையிலே நமக்கும் ஒரு நியாயமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இவங்க இவ்வளவு தூரம் வந்து தெருநாய்க்காக பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? இவங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறப்போ அந்த ஹோட்டலுக்குள்ளே ஒரு தெருநாய் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தெருநாயை அடித்து வரட்டுவாங்களா, இல்லை அதுக்கு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு சூப்பும் இதுவும் பரிமாறுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். பாருங்கள் சார், தெருநாய் தானே, அதை அடிக்கலாமா, அதை விரட்டலாமா? வாயில்லா ஜீவன் தானே, செய்வாங்களா என்ன? சும்மா எதையாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக திடீர் போராட்டம். இவங்களுக்கெல்லாம் வந்து வாயில்லா ஜீவன்னா ஆடு வாய் பேசுமான்றது எனக்கு தெரில, கோழி வாய் பேசுமான்றது தெரில, மீன் மனுஷன் கூட பேசுமான்றதும் தெரில. இதெல்லாம் கூட வாயில்லா ஜீவன் தான். இதையெல்லாம் இஷ்டத்துக்கு நகர்த்து நகர்த்து நகர்த்துறாங்க. நாய் மேலே மட்டும் அப்படி என்ன பாசம் அப்படின்றது தெரில. பார்ப்போம், இதெல்லாம் கட்டிட்டு போராடுங்கப்பான்னு சொல்லியிருக்கு. இவங்க கட்டாமல் போராடினாங்கன்னா அப்புறம் அவங்க கட்டு கட்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.